ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து சீஸ் வச்சு பண்ண போகிறாங்க. சீஸ் வச்சு உருளைக்கிழங்கு போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. சின்ன கிழங்கா இருந்ததுன்னா நாலு கிழங்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய கிழங்கா எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிழங்குல தோலை சீவியாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்க கிழங்கையும் தூவி சீவி எடுத்துக்கலாம். சீவி கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ கட் பண்ணிடலாம். நான் குக்கரில் வச்சு அவிக்கல, கடாயில் வச்சு தான் அவிக்க போகிறேன். அதனால் கட் பண்ணி போட்டு நான் அவிக்க போகிறேங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி நம்ம அவிய விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு அவிஞ்சிருச்சுங்க. நல்லா நல்லா அவிஞ்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் அவிய விட்டால் போதும், நல்லா அவிஞ்சிருங்க. நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சிங்க மூணையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சீஸ் போட்டு பண்ணுறதுனால குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. எவ்வளோ சாஃப்டாக வச்சுருக்கு பாருங்கள். சூட்டோடு நம்ம மசிச்சு எடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிருங்க. கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக மசிஞ்சு எடுக்கணும். நல்லா மசிச்சாச்சு. எவ்வளோ அழகாக மசிஞ்சிருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து சீஸ் எடுத்துருக்காங்க. சீஸை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். சீஸ் போட்டோம்னா நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. உள்ள உள்ள சீஸ் பால் பண்ணலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சுங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி துண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியாச்சு. லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வெங்காயங்க, பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு பொன் நிறமாக வரலையும் வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இதை இப்போ ஆற வச்சு நம்ம உருளைக்கிழங்குல ஆட் பண்ணிடணும். அது ஆறதுக்குள்ளே ப்ரெட்டை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மசிச்ச உருளைக்கிழங்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இது வதங்கின வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை வந்து வதக்கி போடுங்க. மல்லித்தழை கொஞ்சம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சுங்க. சீஸையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி போடுறதுனால சீக்கிரம் மட்டும் வெந்துருங்க. போட்டு உடனே நம்ம எடுத்துருவோம். அதனால் வெங்காயத்தை வந்து வதக்கி போடுங்க, இல்லைன்னா பச்சையாக இருக்கும் உள்ளே. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. முட்டை வந்து நம்ம ரெண்டு முட்டை உடச்சி எடுத்துக்கலாம். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எதுலனாலும் போட்டு எடுக்கலாம். நீங்கள் அன்றைக்கி முட்டையில் போட்டு எடுங்க. இது ரெண்டு உப்பு போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் முக்கி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உருட்டி தட்டி எடுத்தாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே. இதை வந்து நம்ம முக்கி போட்டுக்கலாம். முட்டையில் முட்டையில் முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி போடணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை ரெண்டு முட்டை அடித்து வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸும் பண்ணி வச்சுருக்காங்க. முட்டையில் போட்டு முக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு போர்ஸ்க்கு வச்சு இந்த மாதிரி கோரி ஊற்றுங்க, இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு கோரி ஊற்றுங்க. நல்லா எல்லா இடமும் கோட்டிங் ஆகிற மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க.
ஃபோர்ஸ் வச்சு எடுத்தேன்னாங்க உங்களுக்கு அடியில் வந்து முட்டை நிற்காதுங்க. ஸ்பூனுங்கும் போது அடியில் முட்டை நிற்கும். நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போடும்போது ஈரப்பதமாக இருக்கும். அதனால் நம்ம ஃபோர்ஸ் வச்சு எடுத்தோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பெரட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இன்னொன்று போட்டுக்கலாம். ப்ரெட்டை வந்து ரெண்டு கையுண்டு அள்ளி போடுங்க. அள்ளி போட்டு பெரட்டினீங்கன்னா நல்லா கோட்டிங் ஆயிரும். கையில் படாதுங்க முட்டை வந்து. கையில் ஈரமாயிட்டுனா அப்புறம் வந்து கையில் அப்புறம் ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க முட்டையில். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃபேனில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபேன் வந்து அகலமாக இருந்ததுன்னா எத்தனை எண்ணெய் பிடிக்குமோ அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. சின்ன ஃபேனாக இருந்தால் அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு எண்ணம் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து மேலே கொஞ்சம் கோரி ஊற்றிக்கலாங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. சீக்கிரம் மட்டும் வெந்துடும் உங்களுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுனாக்கே கறி வருங்க, உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும் டக்குன்னு. அதனால் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க. போட்டு ரெண்டு நிமிஷத்துல நமக்கு வெந்துட்டுங்க. ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சீங்கன்னா எண்ணெய் புறம் அடைஞ்சிருங்க. சூப்பராட்டு உருளைக்கிழங்கும் சீஸ் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு.
டொமேட்டோ சாஸு அதில் நக்கிய சட்னி வச்சு முக்கி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாஸு வச்சுருக்கேன். சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். அப்படி எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாஸ் வச்சுக்கிடலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க ஈவினிங் டயத்தில். டீயும் ரெடி ஆயிடுச்சு. கிளாஸில் ஆட் பண்ணிடலாம். வாங்க எல்லோரும் டீ சாப்பிட்றதுக்கு. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிச்சு காட்டுற மாதிரிங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்குங்க. மேலே ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாட்டு. சூப்பராகிட்டு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸ்நாக்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க வீடியோவை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இசிஎஸ் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராட்டு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்ப எம்மியாகவும் இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.